ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல்ல அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் காலத்துல கொடுக்கலாம் பார்க்க நடிக்கலாம் ஓட்டு பறக்கலாம் அமெரிக்கா பிடிக்கலாம் நீ நமச்சா லண்டனையோ வாங்கலாண்டி கூட ஜெர்மனையும் கேட்கலாண்டி

ஜெர்மனையும் கேட்கலாடி இது கோடம்பாக்கம் கொத்து வாங்கலம் பல சொத்து இது கோடம்பாக்கம் கொத்து வாங்கலம் பல சொத்து ஆந்திரா உன்னை அழைக்கலாம் கர்நாடகா துடிக்கலாம் கேரளா உன்னை கேட்கலாம் மும்பை உன்ன பார்க்கலாம் தமிழ்நாடு குத்து வாங்கலாம் பல சஸ்து இது கோடம்பாக்க குத்து வாங்கலாம் பல சஸ்து குக்காளத்துல குளிக்கலாம் கோடம் பார்க்க நடிக்கலாம் அள்ளி விட்டு பறக்கலாம் அமெரிக்காவ

இந்த குத்து வாங்கலாம் பல சொத்து இந்த கோட்டாம்பாக்கம் குத்து வாங்கலாம் பல சொத்து